பாரதி ஜூஸ் கேட்டதுனால பாரதியே வந்து நம்ம அரிய வச்சிட்டோம். வெயிலில் போயிட்டு வந்து ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சா கொஞ்சம் அப்படியே புஷ்டிக்காக இருக்குமா?
லெமன்ஸ் புஜிட்டிக்கா இருக்கும். எல்லா பழத்தையும் அரைச்சி வச்சுட்டேன்.
அரைச்சி வச்சிட்டியா?
இது கட் பண்ணி வச்சுட்டேன்.
அரைச்சி வச்சு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நீ கடையில் போடுற மாதிரி போடு. நீ
பார்த்துருப்பீங்க, கடையில் இருக்கிற மாதிரி என்ன என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தான். ஜூஸ் எல்லாம் போட்டு நம்ம டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு. ஹாய், இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை, சிம்பிளான ஒரு வீடியோ தான். அதாவது பாரதி வந்து வெயிலாக இருக்குது, வேலைக்கு போயிட்டு வந்திருந்தா வெயிலாக இருக்குது, ஏதாவது கூலிங்காக எனக்கு ஜூஸ் ஏதாவது போட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி, அதனால நம்ம நேற்று சந்தையில் வேற அத்திப்பழம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதனால அத்திப்பழம் ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ நம்ம போட போகிறோம். அது கூடவே இன்னொரு ஒரு ஸ்பெஷலான, ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது, அதுவும் சிம்பிளான ஜூஸ் தான். அது என்ன ஜூஸ்ன்னு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
பாரதி ஜூஸ் கேட்டதுனால பாரதியே வந்து நம்ம அறிய வச்சிட்டோம். என்ன பாரதி,
என்ன பாரதி, என்ன பாரதி,
என்ன பண்ற?
டெய்லி என்ன பாரதி என்ன பாரதின்றது ஒரு வார்த்தையை டெய்லி எப் ஏதாவது ஒரு இதில் கேட்டுடுறான்.
ஆமா,
என்ன பாரதி என்ன பாரதி பழகிடுச்சு.
அது பழகிடுச்சு. ஆமா,
இவர்கிட்ட ஜூஸு கேட்டு நான் தான் புழிஞ்சுன்னுக்கிறேன்.
ஜூஸ் கேட்டல, அதனால வந்து ஆமா நீ புழிஞ்சு கொடுத்தா நான் உனக்கு அப்படியே போட்டு கொடுத்துருவேன்.
ம் அதனால நல்லா ஏ ஏ ஒரே ஒரு பழம் தான் புழிஞ்சேன். இங்கே பாரு எவ்வளோ சாறு.
நல்லா சாறு வருதுல்ல, சூப்பரா.
ம்
ஒரு பழம் கூட இல்லை, அரை பழமா?
செம்ம. ஒரு பழம் இது.
ஆ, ஒரு பழம். அதான் ஒரு பழத்துக்கு இவ்வளோ சாறு அதிகம் தான்.
இங்கே பாரு இங்கே பாரு.
எப்படி ஊத்துது பாரு சல்லுன்னு. நல்லா சாறு அதிகமாக இருக்கும்.
ம்
ஒரு சில இடத்துல இந்த மாதிரி பழம் வாங்கினா அதில் சாரே வராது. நம்ம பத்து பழம் புழிஞ்சா கூட, ஆ பத்து பழம் புழிஞ்சா கூட அதில் சாரே இருக்காதுல்ல.
இங்கே பாரு எவ்வளோ ஊற்றுது.
பரவாயில்ல, இது நல்ல சாறு உள்ள பழம் தான்.
நல்ல சாறு உள்ள பழம், சத்தான பழம்.
சத்தான பழமா? எலுமிச்சை பழம் சத்தான பழமா?
ஆ எலுமிச்சம்பழம் இது தானே ஜூஸு, இது ஒரு எனர்ஜி.
சத்து தான், சத்து தான். ஆ, எனர்ஜி நல்லா வந்து எப்படி சொல்கிறது, ரெஃப்ரெஷிங்காக சூப்பராக இருக்கும். வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்து வெளியில் போயிட்டு வந்து வெயிலில் போயிட்டு வந்து ஒரு லெமன் ஜூஸை குடித்தா கொஞ்சம் அப்படியே புஷ்டிக்காக இருக்குமா?
ஒரு லெமன்ஸ் புஜிட்டிக்கா இருக்கும்.
புஷ்டிக்காக இருக்கும். ஸ்பெஷல் ஜூஸுன்னு சொன்னேன். அந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், எலுமிச்சம்பழம் ஜூஸ் தான்.
ஸ்பெஷல் தான் எலுமிச்சம்பழம் ஜூஸு. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு
ஒன்றும் இல்லை, அதில் ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று கலக்க போகிறேன்.
எவ்வளோ எவ்வளோ ஊற்றுது பாரு.
தெரியுது தெரியுது, அதான் சாறு நிறைய இருக்குது.
வா
ஒன்றும் இல்லைங்க, அதில் வந்து ஒரே ஒரு மின் மின்ட்டு மட்டும் கொஞ்சம் கலப்பேன், அவ்வளோதான். அது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும், சாப்பிடு.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னும் அத்திப்பழம் வேற அறியாம இருக்கு, சீக்கிரம்.
எனக்கு இதுக்கே கை வலிக்குது.
லெமன் புழிஞ்சு முடிச்சுட்டு அத்திப்பழம் ஸ்டார்ட் பண்ணிட்டு போல.
ஆமாம் ஆமாம், தோலை எடுத்துட்டு இருக்கேன்.
தோல் எடுத்துட்டு இருக்கியா?
கடையிலலாம் அப்படியே தான் போடுவாங்கல்ல.
தோல் எடுக்காமையும் போடலாம். அது நம்ம வீட்டில் செய்கிறோம், அதனால தோல் எடுத்துட்டு செய்கிறோம். தோல் எடுக்காமையும் போடலாம், தப்பு கிடையாது இல்லை. பின்ன கடையில் போயிட்டு நம்ம அத்திப்பழம் ஜூஸ் கேட்டால் அவங்க தோல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தா அப்புறம் கஸ்டமர் வேற கடையை தேடி போயிடுவாங்க.
தப்பு கிடையாது. கடை அடுத்த கடையை தேடி போயிடுவோம். அதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் எடுப்போம், வரலன்னா விட்டுருவோம்.
ஆமாம். ஆ சரி ஓகே. என்ன அத்திப்பழம் கட் பண்ணிட்டே இருக்கியா?
கட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேன்.
ரெடி பண்ணுறியா?
இது மேடம் ஜூஸ் போடுவாங்கன்னு பார்த்தா எல்லா வேலையும் நான் செஞ்சுன்னு இருக்கிறேன். இவங்க மிக்சியில் வச்சு அரைச்சி இப்படி கொடுக்கத்தான் இவங்க வேலை போயிடுது.
ஆமா, அது பெரிய வேலை தானே அது.
பெரிய வேலை தான்.
ஆமா, பயங்கரமான வேலை அது.
இதை விட அது பெரிய வேலையா பார்த்துங்க. அதான் பெரிய வேலை.
இதை விட அதுதான் பெரிய வேலை.
ஏன் நான் ஜூஸு கேட்டால் இவ கேட்ட மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுத்துன்னுக்கிறேன். இவளுக்கு ஒரு வேலை செய்ய மாட்டேன். இப்படி தான் என்னை ஏமாத்துறேன் எப்போ பார்த்தாலும். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஏமாத்துறவங்க வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இவ பயங்கரமாக ஏமாற்றுவா.
அப்படியா?
ஆமாம், பயங்கரமான ஆள்.
ஐயோ, எவ்வளோ பெரிய வேலை செய்கிறேன் நான். மிக்சியில் அதை போட்டு சுவிட்சு போட்டு, ஆமாம் சுவிட்சு போட்டு அரைச்சி உனக்கு கிளாஸில் ஊற்றி கொடுக்குறல்ல, அது எவ்வளோ பெரிய வேலை அது.
அதை போட்டு சுவிட்சு ஆன் பண்ணுறது ஒரு வேலை. ஐயோ, பயங்கரமான வேலை தான்.
அரைஞ்சு போட்டாரு. பேசாம நீயவே அரைச்சிடலாமே.
இப்போ எதுக்கு தான் இவ
முறைக்கிறான் பாருங்களேன். இல்லை இல்லை, சரி சரி போடு போடு, நான் அரைச்சி தரேன்.
இவட்ட எதுக்கு நான் ஜூஸ் கேட்டேன்னு இப்போ நினைக்கிறேன். ஒரு பழம் கெட்டு போச்சு, தூக்கி போட்டுடலாம்.
வீணாயிடுச்சா? ஆமாம், அது அடி போட்டிருக்கோம் அதனால.
ஒரு சிலது வந்து ரொம்ப அடிபட்டு குழ குழன்னு போயிட்டு இதாக இருக்குது, அதெல்லாம் தூக்கி போட்டு.
அதுதான் போட்டுரு போட்டுரு, நல்லா இல்லைனா போட்டுரு.
ஒரு வழியாக மேடம் கேட்ட மாதிரி எல்லா பழத்தையும் அரைச்சி வச்சுட்டேன்.
அரைச்சி வச்சிட்டியா?
இது கட் பண்ணி வச்சுட்டேன் கட் பண்ணி வச்சுட்டேன்.
அரைச்சி வச்சு.
இப்போ மேடம் தான் இது ஜூஸ் போட்டு அரைச்சி ஜூஸ் போட்டு கொடுக்கணும்.
ஆ ஓகே,
மேடம் என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க.
அது கொஞ்சம் ஈஸியான வேலை தான்.
ஆ, உனக்கு வாழைப்பழம் ஊற்றி வாயில் வைக்கிறது தான் உனக்கு ஈஸி. உனக்கு
சரி வாங்க ஜூஸ் போடலாமா?
வா போடலாம்.
ஆ
சொல்லி மணி நேரம் ஆகுது, இப்போ தான் எத்தனை வந்து நிற்கிறா.
ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டேன்.
என்ன பாலெல்லாம் ஊற்றலையா?
பால் ஊற்றணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சர்க்கரை போட்டு அரைச்சிக்கலாம், ஓகேவா?
ஆ
சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆ
நாட்டு சர்க்கரை போட்டால் சூப்பராகவே இருக்கும். பட் நம்மகிட்ட இப்போ நாட்டு சர்க்கரை இல்லை, காலி ஆயிடுச்சு. அதனால நம்ம ஒயிட் சுகர் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் காசி வச்சுருக்கேன். பால் வந்து காசி வச்சுருக்கேன். இதை வந்து அதுக்கப்புறம் ஊற்றி அரைச்சிக்கலாம், ஓகேவா? இது வந்து ஜில்லுன்னு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம ஊற்றிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது காசி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம் சர்க்கரை போட்டு.
சரி ஓகே.
சர்க்கரை போட்டுக்கலாம்.
ம்.
நீங்கள் செய்கிறீங்கன்னா நாட்டு சர்க்கரை கூட போட்டு செய்யுங்க, தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க.
கடையிலலாம் இந்த சக்கரை தான் போடுவாங்க. நீ தான் நாட்டு சக்கரை நாட்டு சக்கரை சொல்கிற.
நாட்டு சர்க்கரை போட்டால் உடம்புக்கும் நல்லது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறைய பேர் ஒயிட் சுகர் வந்து சாப்பிட மாட்டாங்க, சில பேர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஓகேவா?
எனக்கு கடையில் போடுற மாதிரி தான் வேணும் அப்போ.
சரி, அப்போ உனக்கு நான் அப்படியே போட்டு தரேன்.
ம்.
சரி போடலாம் வாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக மஞ்சிச்சு. நான் வந்து சர்க்கரை போட்டு அரைச்சேன், நைஸாக நல்லா மஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து பால் ஊற்றி அரைச்சிக்கலாம்.
ம். பால் ஊற்றி மறுபடியும் அரைக்கணுமா?
ஓகேவா? ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஈஸியாக ரொம்ப சர்க்கரை போட்டு அப்படியே அந்த அத்திப்பழத்தை போட்டு பால் ஊற்றி அரைக்க போகிறோம். அவ்வளோதான் அத்திப்பழ ஜூஸ். இப்போ நம்ம பால் ஊற்றி அரைச்சிக்கலாம்.
சரி. பால் ஊற்றுனா தான் அந்த இது ஒயிட் கலரில் கடையில் கொடுக்குற மாதிரி வரும்.
ஓகேங்களா? ஆமாம், மாறும். இப்போ பால் ஊற்றிக்கலாம்.
சரி.
எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நான் நல்லா நிறைய பாலே ஊற்றுறேன். அரைச்சிடலாமா?
ம்.
அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
அரைச்சி முடிச்சிட்டிங்களா மேடம்?
அத்திப்பழம் ஜூஸ் வந்து சூப்பராக அரைச்சாச்சு. நான் வந்து ரெண்டு ஜூஸையும் உனக்கு ஒன்றா கொடுக்குறேன், சரியா?
ரெண்டு ஜூஸையும் ஒன்றா கொடுக்குறியா?
ஆமாம், சூப்பராக அரைச்சி முடிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும்.
சரி, ஓகே.
அடுத்தது வந்து இன்னொரு ஜூஸ் ஒன்று சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மின்ட் லெமன் ஜூஸ். ஒன்றும் இல்லை, அதுவும் சிம்பிள் தான். லெமன் ஜூஸ் எல்லாம் புதினா தழை போட்டு அரைக்க போகிறேன். உனக்கு ரெண்டையும் வந்து ஆமாம் ரெண்டையும் உனக்கு ஒன்றா உனக்கு தரேன்.
அதுக்கு பேர் மின்ட் லெமனா?
ஓகே, இப்போ வந்து நம்ம மின்ட் லெமன் ஜூஸ் செய்ய போகிற சொன்னோம் இல்லையா, அதை ப பண்ணிடலாமா?
சரி, ஓகே.
லெமன் ஜூஸ் வந்து அப்படியே போட்டுக்கலாம். நம்ம வந்து புதினா போகிறதுனால மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கிறோம். ஓகே, புதினா போட்டுக்கலாம் இதுலேயே.
ம்.
அப்புறம் தேவையான அளவு சர்க்கரை, கொஞ்சம்
சர்க்கரை.
சர்க்கரை சுகர். இந்த லெமன் ஜூஸுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
ம். போதுமா?
அவ்வளோதான் போதும், இதுவே கரெக்டாக இருக்கும். ஓகேவா?
கரெக்டாக இருக்குமா?
ஆ, இப்போ நம்ம அரைச்சிடலாம்.
நீ சொன்னால் சரி தான். சரி வா.
இது அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சர்க்கரை போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூலிங்காக ஐஸ் வாட்ரு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஐஸ் வாட்ரு சேர்த்துக்கலாம். ஓகே, ஐஸ் வாட்ரு சேர்த்துன்னு அப்படியே நம்ம
ஐஸ் வாட்டர்னா ஃப்ரிட்ஜிலேருந்து தான் எடுப்பாங்க. பின்ன பின்ன வேறு என்ன தவலில் இருந்தால் எடுத்துன்னு வருவாங்க.
சரிப்பா இப்போ இதை அரைச்சிக்கலாம். ஓகேவா?
ம். ரெடி பண்ணிட்டு வந்துட்டீங்களா மேடம்?
ரெடி பண்ணிட்டேன்.
ம்.
ஐஸ் கட்டி வேற கரையுது. இப்போ நம்ம அத்திப்பழம் ஜூஸ் வந்து கிளாஸில் ஊற்றிடலாம்.
ம்.
ஐஸ் கட்டி போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஐஸ் கட்டி ஃபுல்லாக கரைஞ்சிச்சு நீ போடுறதுக்குள்ளே.
அடுத்தது அரைச்சி வச்ச ஜூஸ் எப்படி வருது பத்தியா?
வாவ்,
நல்லா ஸ்மூத்தா
நைஸ்,
அழகா வருதுல்ல?
நல்லா இருக்கு.
அப்படியே வந்து நம்ம டெக்கரேஷனுக்காக ஒரு பீஸ் அரிஞ்சு வச்சிருந்தோம்.
பர்றா பர்றா பர்றா.
நல்லா இருக்கா?
ம்.
ஓகே, இப்போ நம்ம இதை வந்து இதில் வச்சிடலாம்.
ம்.
இதுவும் வந்து சும்மா ஒரு டெக்கரேஷன்.
சும்மா டெக்கரேஷன்.
ஆமாம். அடுத்தது வந்து மின்ட்டு லெமன் ஜூஸ் செஞ்சோம் இல்லையா, அதை நம்ம ஊற்றிக்கலாமா?
ம். ம்.
அதுக்கு ஒரு கிளாஸ். இது நேற்று தானே வாங்கணும், பார்த்துருப்பீங்க.
ஆமாம், நேற்று வாங்கினோம் டீ கிளாஸ் மாடலில்.
ஆமாம், இதுலேயுமே ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். ஓகே,
ம்.
ஐஸ் கட்டி எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச mint lime juice, lemon juice எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
மின்ட்டு லைம்
ஊற்றிடலாமா?
ஊற்றுங்க ஊற்றுங்க. மோர் மாதிரி இருக்குது.
புதினா போட்டு க அரைக்கிறோம்ல, இதை க நீங்கள் வந்து
ஓ ஆமாம், லெமனு
இதை வந்து நீங்கள் வந்து வடிகட்டியும் குடிக்கலாம். நான் வந்து வடிகட்டல, ஓகேவா? நீங்கள் ஆமாம் இருக்கு பச்சை கலரில்.
புதினா அதிலே நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, பச்சை கலரு மிதக்குது.
நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வடிகட்டிக்கலாம். அதே மாதிரி இதுலேயுமே வந்து நம்ம டிசைனுக்காக ஒரு லெமன் பீஸ் அரிஞ்சு வச்சுருக்கோம்.
ஐயோ வர்றா.
ஓகே, நிற்க மாட்டேங்குதே.
ம் நல்லா அழுத்தி விட்டா நிற்கும்.
ஆ நின்றுச்சு நின்றுச்சு.
டெக்கரேஷன் பண்ணுறாங்க மேடம்.
இப்போ புதினா போட்டதுனால அதுக்கு மேலே ஜஸ்ட் ஒரு டெக்கரேஷனுக்கு நம்ம புதினா நம்ம புதினா
நம்ம புதினா. ம் இது என்ன கொஞ்சம் அழுத்தி விட்டா நிற்கும் நிறைய. இரு வரேன் இரு வரேன். ஓகே,
எப்படி நம்ம டெக்கரேஷன் சிம்பிளா.
super super.
இது வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் ஜூஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா mint lemon juice.
Mint lemon juice
Decoration ஓகேவா? சிம்பிளா ஓகேவா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு
ஜூஸ் எல்லாம் போட்டு நம்ம டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது.
சரி, இப்போ நம்ம பாரதிகிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டுடலாமா?
ம் ஃபஸ்ட்டு எந்த ஜூஸ் குடிக்குவ?
ஃபர்ஸ்ட் அத்திப்பழம் ஜூஸ், அதுக்கப்புறம் வந்து மின்ட் லெமன் ஜூஸ்.
அத்தி பழமா?
ஆமாம்,
சரி ஓகே.
அத்திப்பழம் ஜூஸ் எப்படி இருக்கு பாரதி?
ம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கா?
நான் கேட்ட மாதிரியே கடையில் இருக்க மாதிரியே தான் இருக்குது. டேஸ்ட்டு மாறல எனக்கு.
எப்போ சன் சண்டையே போட்டா கடையில் இருக்கிற மாதிரி வேணும், கடையில் இருக்கிற மாதிரி வேணும், அந்த மாதிரி இருக்கா?
டேஸ்ட்டு
நீங்களே பார்த்துருப்பீங்க, கடையில் இருக்கிற மாதிரி வேணும் என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட் நல்லா இருக்கா?
டேஸ்ட்டு மாறல, டேஸ்ட்டு வந்து அதே மாதிரி தான் இருக்குது.
சூப்பரா?
சூப்பராக இருக்குது.
ஏ
எப்படி இருக்கு
சூப்பரா இருக்கு. ஆமா, கடையில குடிக்கிற மாதிரியே தான் இருக்குல்ல.
பாத்தியா? நீதானா நீதானா இது போட்டது நீதானா?
நீங்க கூட ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அத்திப்பழம்லாம் கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கு. உடம்புக்குமே நல்லதுன்னு அத்திப்பழம்.
நல்லா இருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, அல்டிமேட்.
சரி, இப்போ நம்ம வந்து மின்ட் லெமன் வந்து ஆமா அதை ட்ரை பண்ணிடலாமா?
அடுத்தது லெமனா? மின்ட் லெமன். சரி, அதை நீ ஃபஸ்ட்டு குடி.
நான் நான் குடிக்கவா? நான் போட்டது ஃபர்ஸ்ட் நீ குடிச்சிட்டு சொல்லு, அப்புறம் நான் குடிக்கிறேன்.
ம் சரி ஓகே.
ஓகே, சரி, நம்ம லெமன் ஜூஸ் கொடுத்துடலாம்.
சரி
மின்ட் லெமனு எப்படி இருக்குன்னு?
ஆ மின்ட் லெமன்.
ஆமா சார், குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி ஓகே, இதுவும் சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்குன்னு மூஞ்சி ரியாக்ஷன் வேற மாதிரி போகுது.
இல்லை லைட்டாக புளிப்பு இருக்குது, லெமன் இல்லை, அதனால் லைட்டாக புளிப்பு இருக்குது.
ஆ லெமன் ஓகே, லெமன் தானே, அப்படி தானே இருக்கும்.
மற்றபடி சுகரு எல்லாம் ஓகே தான்.
ஏய் ஓகேவா? எப்படி ரெண்டு?
ஓகேன்றதால தான் குடிக்கிறேன்.
சரி ஓகே ஓகே, ரெண்டு
not ஓகேன்னா குடிக்க மாட்டேன்.
ரெண்டு ஜூஸுமே ஓகேவா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
உனக்கு இது ரெண்டுல எது பிடிச்சதுன்னு கேட்டா என்ன சொல்வ?
எனக்கு ரெண்டில் எது பிடிச்சதுன்னு கேட்டால் அத்தி.
அத்தி பிடிச்சிக்குதா? அதுக்கப்புறம் தான் இதுவா?
ஃபஸ்ட்டு அத்தி, அதுக்கப்புறம் இது ரெண்டுமே சூப்பராக இருக்குது.
ஓ சரி, ஓகே ஓகே.
ஆனால் உனக்கு எது பிடிச்சதுன்னு கேட்டல, அதனால அத்தி தான் ஃபஸ்ட்டு.
அதனால அத்தி. சரி, ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ சொல்லு, நீ போட்ட ஜூஸில் ரெண்டு ஜூஸில் உனக்கு எது பிடிச்சிருக்கு?
சூப்பரா இருக்கு. இதுவுமே நல்லா இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு. என்ன கேட்டா எனக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கு. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
எனக்கு வந்து செப்பரேட்டாக பார்த்தா எனக்கு வந்து அத்தி பழம் தான் சூப்பராக பிடிச்சிருக்கு.
டேஸ்ட் வைஸ் வந்து ரெண்டுமே நல்லா தான் இருக்கு.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீ ஒன் ஆஃப் the favourite இது ரெண்டுத்தில் எதுன்னு கேட்டால் எனக்கு அது
ah சரி, okay. One of the favourite அப்படின்னு பார்த்தோன்னா எனக்கும் அத்திப்பழம் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா எப்பவுமே வந்து நான் ஜூஸ் கடைக்கு போனா கூட அத்திப்பழம் ஜூஸ் தான் வாங்கி குடிப்பேன், கேட்டிருக்கேன் அடிக்கடி அதான் கேட்பேன்.
நல்லா இருக்கு. மேடம் அத்திப்பழம் கேட்பாங்க, ஏபிசி ஏபிசி கேட்பாங்க மேடம்.
ஆமா, அதனால வந்து இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட். ஓகே,
நல்லா இருக்கு.
நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு லெமன் கிடைச்சாலும் நார்மலா எப்பயும் போடுற மாதிரி போடாம, ஆ அதான் லெமன் எப்பவுமே எல்லாருக்கும் கிடைக்கும்.
லெமன் கிடைக்கும், எல்லாருக்கும் லெமன் கிடைக்கும்.
நார்மலா எப்பயும் போடுற மாதிரி போடாம அந்த மாதிரி மின்ட்டு போட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு ரெஃப்ரெஷிங்காக சூப்பராக வந்து ஒரு எனர்ஜி, அதான் என்ன பூஸ்டிங்காக இருக்கும், புச்சிட்டிக்காக இருக்கும், காமெடி அந்த மாதிரி இருக்கும்.
புஜிட்டிக்கா புஜிட்டிக்கா.
ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அத்திப்பழம் கிடைச்சாலும் வந்து இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டுமே நல்லா இருக்கு.
சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் டைலாக் தான்,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா வழக்கம் போல டைலாக் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.